இன்றைய டெஸ்ட்டுக்கான ஃபர்ஸ்ட் கொஷின், ராக்கி மலைத்தொடர் எந்த கண்டத்தில் அமைந்துள்ளது? ராக்கி மலைத்தொடர் எந்த கண்டத்தில் அமைந்துள்ளது? ஆப்ஷன் டி வட அமெரிக்கா. செகண்ட் கொஷின், உலகின் மிக நீளமான மலைத்தொடர். உலகின் மிக நீளமான மலைத்தொடர் ஆப்ஷன் சி ஆண்டிஸ் மலைத்தொடர். தேர்ட் கொஷின், எவரெஸ்ட் சிகரத்தின் உயரம். எவரெஸ்ட் சிகரத்தின் உயரம் ஆப்ஷன் சி எட்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டு மீட்டர். ஃபோர்த்து கொஷின், சர்வதேச மலைகள் தினம். சர்வதேச மலைகள் தினம் ஆப்ஷன் டி டிசம்பர் பதினொன்று. ஃபிஃப்த்து கொஷின், உலகின் கூரை என்று அழைக்கப்படும் பீடபூமி. உலகின் கூரை என்று அழைக்கப்படும் பீடபூமி ஆப்ஷன் பி திபெத் பீடபூமி. சிக்ஸ்த் கொஷின், மரியானா அகழியின் ஆழம். மரியானா அகழியின் ஆழம் ஆப்ஷன் பி பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு மீட்டர். செவன்த் கொஷின், புவியின் இரண்டாவது பெரிய கடல். புவியின் இரண்டாவது பெரிய கடல் ஆப்ஷன் டி அட்லாண்டிக் பெருங்கடல். எய்த் கொஷின், இந்திய பெருங்கடலின் ஆழமான பகுதி. இந்திய பெருங்கடலின் ஆழமான பகுதி ஆப்ஷன் சி ஜாவா அகழி. நைன்த் கொஷின், மாலத்தீவையும் மினிக்காய் தீவையும் பிரிக்கும் கால்வாய். மாலத்தீவையும் மினிக்காய் தீவையும் பிரிக்கும் கால்வாய் ஆப்ஷன் சி எட்டு டிகிரி. டென்த் கொஷின், மலாக்கா நீர்சந்தி இணைப்பது. மலாக்கா நீர்சந்தியை இணைப்பது ஆப்ஷன் சி பசிபிக் பெருங்கடல் மற்றும் இந்திய பெருங்கடல். லெவன்த் கொஷின், பணமதிப்புள்ள வளங்களுக்கு எடுத்துக்காட்டு. பணமதிப்புள்ள வளங்களுக்கு எடுத்துக்காட்டு option B petroleum. Twelfth question, உலகின் பெரும் மருந்தகம் என அழைக்கப்படுவது. உலகின் பெரும் மருந்தகம் என அழைக்கப்படுவது ஆப்ஷன் ஏ வெப்பமண்டல மழைக்காடுகள். தேர்ட்டீன், சின்கோனா தாவரத்திலிருந்து என் நோய்க்கான மருந்து தயாரிக்கப்படுகிறது? சின்கோனா தாவரத்திலிருந்து என் நோய்க்கான மருந்து தயாரிக்கப்படுகிறது? Option B malaria. Fourteen, வளங்கள் மனிதனின் பேராசைக்கு அன்று அவனது தேவைக்கு மட்டுமே என்று கூறியவர். வளங்கள் மனிதனின் பேராசைக்கு அன்று அவனது தேவைக்கு மட்டுமே என்று கூறியவர் ஆப்ஷன் பி காந்தி. ஃபிஃப்டீன், வாக்கியம் ஒன்று, ஸ்பெர்ம் திமிங்கலத்தில் ஸ்பெர்ம் திமிங்கலத்தில் இருந்து பெறப்படும் ஒரு வகை திடப்பொருளே திமிங்கல புனுகு ஆகும். வாக்கியம் இரண்டு, இது வாசனை திரவியங்கள் தயாரிக்க பயன்படுகிறது. சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் ஒன்று இரண்டு சரி. சிக்ஸ்டீன், வேற்றுமையின் இருப்பிடம் என்று அழைக்கப்படும் கண்டம். வேற்றுமையின் இருப்பிடம் என்று அழைக்கப்படும் கண்டம் ஆப்ஷன் சி ஆசியா.
செவன்டீன் ஆசியாவில் உள்ள நாடுகளின் எண்ணிக்கை. ஆசியாவில் உள்ள நாடுகளின் எண்ணிக்கை ஆப்ஷன் டி நாற்பத்தி எட்டு. எயிட்டீன் உலகின் உயரமான மலைத்தொடர். உலகின் உயரமான மலைத்தொடர் ஆப்ஷன் சி இமயமலைத்தொடர். நைன்டீன் கைபர் கணவாய் அமைந்துள்ள மலைத்தொடர். கைபர் கணவாய் அமைந்துள்ள மலைத்தொடர் ஆப்ஷன் சி சுலைமான். டுவெண்ட்டி ஆசியாவில் காணப்படும் மிகப்பெரிய தீவு கூட்டம். ஆசியாவில் காணப்படும் மிகப்பெரிய தீவு கூட்டம் option D Indonesia. Twenty one ஆசியாவின் மிக நீளமான ஆறு. ஆசியாவின் மிக நீளமான ஆறு option C Yangtze. Twenty two உலகின் மிகப்பெரிய நீர்த்தேக்கம். உலகின் மிகப்பெரிய நீர்த்தேக்கம் ஆப்ஷன் ஏ முப்பள்ளத்தாக்கு. டுவெண்ட்டி த்ரீ உலகின் அதிக அளவு மழை பொழியும் பகுதி. உலகின் அதிக அளவு மழை பொழியும் பகுதி option B Mawsynram. Twenty four மிக வெப்பமான பாலைவனம். மிக வெப்பமான பாலைவனம் ஆப்ஷன் ஏ அரேபியா தார் பாலைவனம். டுவெண்ட்டி ஃபைவ் உலகிலேயே அதிக அளவில் மைக்காவினை உற்பத்தி செய்யும் நாடு. உலகிலேயே அதிக அளவில் மைக்காவினை உற்பத்தி செய்யும் நாடு option A India. Next twenty six தென்கிழக்கு ஆசியாவின் அரிசி கிண்ணம் என அழைக்கப்படுவது. தென்கிழக்கு ஆசியாவின் அரிசி கிண்ணம் என அழைக்கப்படுவது option B Thailand. Twenty seven உலகின் மிகச்சிறந்த நன்னீர் மீன்பிடி ஏரி. உலகின் மிகச்சிறந்த நன்னீர் மீன்பிடி ஏரி option C Tonle Sap. Twenty eight ஆசிய நெடுஞ்சாலைகளில் மிக நீளமானது. ஆசிய நெடுஞ்சாலைகளில் மிக நீளமானது ஆப்ஷன் ஏ ஆசிய நெடுஞ்சாலை ஒன்று. டுவெண்ட்டி நைன் கம்போடியாவில் உள்ள அங்கோர்வாட் கோவிலை கட்டியவர். கம்போடியாவில் உள்ள அங்கோர்வாட் கோவிலை கட்டியவர் ஆப்ஷன் டி இரண்டாம் சூரியவர்மன். தேர்ட்டி தீபகற்பங்களின் தீபகற்பம் என அழைக்கப்படும் கண்டம். தீபகற்பங்களின் தீபகற்பம் என அழைக்கப்படும் கண்டம் ஆப்ஷன் பி ஐரோப்பா. தேர்ட்டி ஒன் வாக்குப்பதிவின் போது விரலில் வைக்கப்படும் அடையாள மையினை டேஸால் ஆன கலவை. வாக்குப்பதிவின் போது விரலில் வைக்கப்படும் அடையாள மையானது எதனால் ஆன கலவை அப்படின்னா option A silver nitrate. Thirty two இயற்கை நிறங்காட்டிக்கு எடுத்துக்காட்டு. இயற்கை நிறங்காட்டிக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் ஏ மஞ்சள். தேர்ட்டி த்ரீ எலும்பு முறிவு சிகிச்சையிலும் சிலைகள் மற்றும் பொம்மைகள் தயாரிப்பிலும் பயன்படுவது. எலும்பு முறிவு சிகிச்சையிலும் சிலைகள் மற்றும் பொம்மைகள் தயாரிப்பிலும் பயன்படுவது ஆப்ஷன் ஏ பாரிஸ் சாந்து.
தேர்ட்டி ஃபோர் யூரியாவில் நைட்ரஜனின் சதவீதம். யூரியாவில் நைட்ரஜனின் சதவீதம் ஆப்ஷன் ஏ நாற்பத்தி ஆறு சதவீதம். தேர்ட்டி ஃபைவ் சிமெண்டின் கெட்டிப்படும் நேரத்தை தாமதமாக்குவது. சிமெண்டின் கெட்டிப்படும் நேரத்தை தாமதமாக்குவது option A gypsum. Thirty six ஃபினாலின் வேதிப்பெயர். ஃபினாலின் வேதிப்பெயர் ஆப்ஷன் டி கார்பாலிக் அமிலம். தேர்ட்டி செவன் மருத்துவத்துறையில் மனிதனின் மன அழுத்தத்தை குறைக்கும் அமைதிப்படுத்தியாக பயன்படுவது. மருத்துவத்துறையில் மனிதனின் மன அழுத்தத்தை குறைக்கும் அமைதிப்படுத்தியாக பயன்படுவது option B Epsom. Thirty eight ஆவியாகும் தன்மையுள்ள வெண்மை நிற படிக திண்மம். ஆவியாகும் தன்மையுள்ள வெண்மை நிற படிக திண்மம் option A phenol. Thirty nine வெங்காயத்தினை நறுக்கும் போது நம்மில் பலருக்கு கண்களில் எரிச்சலுடன் கண்ணீர் வருவதற்கு காரணமான வேதிப்பொருள். வெங்காயத்தினை நறுக்கும் போது நம்மில் பலருக்கு கண்களில் எரிச்சலுடன் கண்ணீர் வருவதற்கு காரணமான வேதிப்பொருள் option B propane diol S oxide. Forty உழவனின் நண்பன் என்று அழைக்கப்படுவது. உழவனின் நண்பன் என்று அழைக்கப்படுவது ஆப்ஷன் சி மண்புழு. ஃபார்ட்டி ஒன் பாக்டீரியாக்களை அழிக்கும் பூஞ்சை. பாக்டீரியாக்களை அழிக்கும் பூஞ்சை option A penicillin notatum. Forty two போதைத்தன்மை வாய்ந்த வலி நீக்கிகளுக்கு எடுத்துக்காட்டு. போதைத்தன்மை வாய்ந்த வலி நீக்கிகளுக்கு எடுத்துக்காட்டு option C codeine. Forty three காய்ச்சலை குறைக்கும் வேதிப்பொருள். காய்ச்சலை குறைக்கும் வேதிப்பொருள் option C antipyretics. Forty four பொறுத்துக. பச்சை சுடர், மஞ்சள் சுடர், ஆரஞ்சு சுடர், சிவப்பு சுடர். போராக்ஸ் பவுடர், கால்சியம் குளோரைடு, சமையல் உப்பு, ஸ்டிரான்சியம். சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. ஃபார்ட்டி ஃபைவ் அறை வெப்பநிலையில் தன்னிச்சையாக எரியக்கூடியது. அறை வெப்பநிலையில் தன்னிச்சையாக எரியக்கூடியது ஆப்ஷன் சி வெண் பாஸ்பரஸ்.